சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, இருளை கண்டு பின் வாங்காமல் எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர். வெளிச்சம் இருந்தால் மட்டும்தான் உன் நிழல் கூட உன்னோடு சேர்ந்து வரும். எனவே சிறவை தள்ளி வைத்து விட்டு உற்சாகத்துடன் என் வார்த்தைகளை கேள். உன் வாழ்வில் இருள் விலகி பௌர்ணமி நிறையும் நேரத்தில் ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் குழந்தையின் மனதை நான் அறிவேன். நான் ஒன்றை கூறுகிறேன், உன் மனதில் நிறுத்திக்கொள். எல்லோர்களிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருந்தவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பல தரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்பொழுது எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் பொழுது உன்னால் சுலபமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்ற வாழ வேண்டும் என்று நான் கூறவில்லை. உன் பேர் அன்பிற்கு அந்த நபர் தகுதியானவர் தானா என்று நீ ஒரு முறை ஆலோசித்து விட்டு அன்பை நீ பகிர்ந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஏமாறும் என் குழந்தைக்கு இன்று சந்தோஷமான வாக்கை தரவே நான் வந்துள்ளேன். உனக்கு என்ன தவறு வேண்டும், உனக்கு என்ன தர வேண்டும், எப்படி தர வேண்டும், யார் மூலம் தர வேண்டும் என்பதை நான் அறிவேன். அதை அக்காலத்தில் அத்தருணத்தில் சரியாக உன்னிடம் சேர்த்தும் விடுவேன். நீ எதிர்பார்க்கும் அத்தனை அன்பையும் அக்கறையும் ஆதரவையும் தருவதற்கு உனக்காகவே படைக்கப்பட்ட ஒருவர் உன்னிடம் கூடிய விரைவில் வருவார். அந்த அந்நிய நபரால் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரப்போகிறது. உன் குழப்பங்களுக்கும் பதில் கிடைக்கும். நீ எதிர்பார்த்திருந்த நல் மாற்றங்களை ஒரு நொடி பொழுதில் நீ பெறுவாய். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் அந்த நபரை கூடிய விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இன்னும் கொஞ்சம் காலம்தான். அதுவரையில் நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.